ஓம் பரமானந்த சதாசிவ சத்குரு ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. ஓம் பரமானந்த சதாசிவ சத்குரு ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. திருவடிஞானம் சிவமாக்குவிக்கும். திருவடிஞானம் சிவலோகம் சேர்க்கும். திருவடிஞானம் சிறைமணமீட்கும். திருவடி ஞானமே திருசித்தி முத்தி. ஓம் சுப்பிரமணிய திருவடிகள் போற்றி. ஓம் அகத்திய திருவடிகள் போற்றி. ஓம் அகப்பை சித்த திருவடிகள் போற்றி. ஓம் அஸ்வினி தேவ திருவடிகள் போற்றி. ஓம் அத்தனை மகரிஷி திருவடிகள் போற்றி. ஓம் அனுமான் திருவடிகள் போற்றி. ஓம் அம்பிகானந்த திருவடிகள் போற்றி. ஓம் அருணகிரிநாத திருவடிகள் போற்றி. ஓம் அருணந்தி சிவாச்சாரியார் திருவடிகள் போற்றி. ஓம் அல்லமா பிரபு திருவடிகள் போற்றி. ஓம் அருகண்டி சித்த திருவடிகள் போற்றி. ஓம் இடைக்காட திருவடிகள் போற்றி. ஓம் ராமலிங்க சுவாமிகள் திருவடிகள் போற்றி. ஓம் ராமதேவ திருவடிகள் போற்றி. ஓம் ராமானந்த திருவடிகள் போற்றி. ஓம் உமாபதி சிவாச்சாரியார் திருவடிகள் போற்றி. ஓம் ஔவையார் திருவடிகள் போற்றி. ஓம் கஞ்சமலை சித்த திருவடிகள் போற்றி. ஓம் கடைவிலை சித்த திருவடிகள் போற்றி. ஓம் கடுவெளி சித்த திருவடிகள் போற்றி. ஓம் கண்ணானந்த திருவடிகள் போற்றி. ஓம் கன்னிச்சித்த திருவடிகள் போற்றி. ஓம் கணநாத திருவடிகள் போற்றி. ஓம் கணபதிதாச திருவடிகள் போற்றி. ஓம் கதம்ப மகரிஷி திருவடிகள் போற்றி. ஓம் கபில திருவடிகள் போற்றி.
ஓம் கமலமுனிவர் திருவடிகள் போற்றி. ஓம் கருவூர் தேவர் திருவடிகள் போற்றி. ஓம் கல்லொளி சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் கலைக்கோட்டு முனிவர் திருவடிகள் போற்றி. ஓம் கௌபால சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் கடராம திருவடிகள் போற்றி. ஓம் காகபுஜண்ட திருவடிகள் போற்றி. ஓம் காசிப திருவடிகள் போற்றி. ஓம் காலாங்கிநாத திருவடிகள் போற்றி. ஓம் குகை நமச்சிவாய திருவடிகள் போற்றி. ஓம் குதம்பை சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் குமரகுருபர திருவடிகள் போற்றி. ஓம் குரு தட்சிணாமூர்த்தி திருவடிகள் போற்றி. ஓம் குருராஜ திருவடிகள் போற்றி. ஓம் குருமை சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் கூர்மானந்த திருவடிகள் போற்றி. ஓம் கொங்கணேஸ்வர திருவடிகள் போற்றி. ஓம் கோரக்க திருவடிகள் போற்றி. ஓம் கௌசிக திருவடிகள் போற்றி. ஓம் கௌதம திருவடிகள் போற்றி. ஓம் சங்கமுனி சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் சங்கர மகரிஷி திருவடிகள் போற்றி. ஓம் சங்கிலி சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் சச்சிதானந்த திருவடிகள் போற்றி. ஓம் சட்டநாத திருவடிகள் போற்றி. ஓம் சண்டிகேச திருவடிகள் போற்றி. ஓம் சத்யானந்த திருவடிகள் போற்றி. ஓம் சிவயோக மாமுனிவர் திருவடிகள் போற்றி. ஓம் சிவவாக்கிய திருவடிகள் போற்றி. ஓம் சிவானந்த திருவடிகள் போற்றி. ஓம் சுக பிரம்ம திருவடிகள் போற்றி. ஓம் சுந்தரானந்த திருவடிகள் போற்றி. ஓம் சுந்தரமூர்த்தி திருவடிகள் போற்றி. ஓம் சுதமுனிவர் திருவடிகள் போற்றி. ஓம் சூர்யானந்த திருவடிகள் போற்றி. ஓம் சோணமுனிவர் திருவடிகள் போற்றி. ஓம் சேது முனிவர் திருவடிகள் போற்றி. ஓம் துருபானந்த திருவடிகள் போற்றி. ஓம் ஜம்பு மகரிஷி திருவடிகள் போற்றி.
ஓம் ஜமதக்கினி திருவடிகள் போற்றி. ஓம் ஜனக திருவடிகள் போற்றி. ஓம் ஜனதன திருவடிகள் போற்றி. ஓம் ஜனாதன திருவடிகள் போற்றி. ஓம் ஜனத்குமார திருவடிகள் போற்றி. ஓம் ஜெகநாத திருவடிகள் போற்றி. ஓம் ஜெயமுனிவ திருவடிகள் போற்றி. ஓம் ஞானசித்த திருவடிகள் போற்றி. ஓம் நவரானந்த திருவடிகள் போற்றி. ஓம் தன்வந்திரி திருவடிகள் போற்றி. ஓம் தாயுமான சுவாமிகள் திருவடிகள் போற்றி. ஓம் தானந்த திருவடிகள் போற்றி. ஓம் திரிகோண சித்த திருவடிகள் போற்றி. ஓம் திருஞான சம்பந்த திருவடிகள் போற்றி. ஓம் திருநாவுக்கரச திருவடிகள் போற்றி. ஓம் திருமாலை தேவ திருவடிகள் போற்றி. ஓம் திருமூல தேவ திருவடிகள் போற்றி. ஓம் திருவள்ளுவ திருவடிகள் போற்றி. ஓம் துர்வாச முனிவ திருவடிகள் போற்றி. ஓம் தேரைய திருவடிகள் போற்றி. ஓம் நந்தனா திருவடிகள் போற்றி. ஓம் நந்தீஸ்வர திருவடிகள் போற்றி. ஓம் நாதாந்த சித்த திருவடிகள் போற்றி. ஓம் நாரத திருவடிகள் போற்றி. ஓம் நொண்டி சித்த திருவடிகள் போற்றி. ஓம் பட்டினத்தா திருவடிகள் போற்றி. ஓம் பத்திரகிரியா திருவடிகள் போற்றி. ஓம் பதஞ்சலியா திருவடிகள் போற்றி. ஓம் பரத்துவாச திருவடிகள் போற்றி. ஓம் பரமானந்த திருவடிகள் போற்றி. ஓம் பராசரசி திருவடிகள் போற்றி. ஓம் பாம்பாட்டி சித்த திருவடிகள் போற்றி. ஓம் பிங்கள முனிவ திருவடிகள் போற்றி. ஓம் விடிநாகீச திருவடிகள் போற்றி. ஓம் பிருகு மகரிஷி திருவடிகள் போற்றி. ஓம் பிரம்ம முனிவ திருவடிகள் போற்றி. ஓம் வீர் முகமது திருவடிகள் போற்றி. ஓம் புன்னாகீச திருவடிகள் போற்றி. ஓம் புலத்தீச திருவடிகள் போற்றி.
ஓம் புலிப்பாணி சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் மோனை கண்ணா திருவடிகள் போற்றி. ஓம் மோக மகாரிஷி திருவடிகள் போற்றி. ஓம் மச்சமுனிவர் திருவடிகள் போற்றி. ஓம் அஸ்தான் திருவடிகள் போற்றி. ஓம் மயிலேச திருவடிகள் போற்றி. ஓம் மாணிக்க வாசகர் திருவடிகள் போற்றி. ஓம் மார்க்கண்டேய திருவடிகள் போற்றி. ஓம் மாலாக திருவடிகள் போற்றி. ஓம் மிருகண்டரிசி திருவடிகள் போற்றி. ஓம் முத்தானந்த திருவடிகள் போற்றி. ஓம் மெய்கண்ட தேவ திருவடிகள் போற்றி. ஓம் மௌன சித்த திருவடிகள் போற்றி. ஓம் யாக்கோபு திருவடிகள் போற்றி. ஓம் யோகி முனிவர் திருவடிகள் போற்றி. ஓம் யோக சித்த திருவடிகள் போற்றி. ஓம் யோகானந்த திருவடிகள் போற்றி. ஓம் ரோமரிஷி திருவடிகள் போற்றி. ஓம் வசிஷ்ட மகரிஷி திருவடிகள் போற்றி. ஓம் பரதரிசி திருவடிகள் போற்றி. ஓம் வரரிசி திருவடிகள் போற்றி. ஓம் பராகிமிகி திருவடிகள் போற்றி. ஓம் வால்மீகி திருவடிகள் போற்றி. ஓம் விஸ்வாமித்திர திருவடிகள் போற்றி. ஓம் வியாக்கிரம திருவடிகள் போற்றி. ஓம் வியாசமுனிவ திருவடிகள் போற்றி. ஓம் விளையாட்டு சித்த திருவடிகள் போற்றி. ஓம் வேதாந்த சித்த திருவடிகள் போற்றி. ஓம் எண்ணிலார் கோடி சித்தரிசி கணங்கள் திருவடிகள் போற்றி போற்றி. காப்பான கருவூரார் கொங்கநாதர் கருணையுள்ள அகத்தீச சட்டைநாதர் முப்பான கொங்கணர் பிரமசித்தர் முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவர் கோப்பான கோரக்கர் பதஞ்சலியார் கொடுமையுள்ள இடைக்காடர் சண்டிகேசர் பாப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்புத்தானே. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. அன்பர்கள் அனைவரும் அவரவரும் தம் தம் வேண்டுகோளை குருநாதரின் பொன் திருவடியில் மானசீகமாக வேண்டிக் கொள்ள அன்போடு வேண்டுகிறோம். ஓம் அகத்தீசாய நம. அன்பர்களின் வேண்டுகோள் அனைத்தும் வேண்டிய வண்ணம் விரைந்து நிறைவேற ஆசானின் பொன் திருவடியை பணிந்து வேண்டுகிறோம். இன்று குருவாரம். குருவாரத்தை முன்னிட்டு ஆசான் நமக்காக அருளிய அருளாசி நூல் இருபத்தி ஆறு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. சோதி நிலை கொண்டு பேருலகில் சூட்சுமமாய் வரம் பல தருகின்ற ஆதியந்தமில்லா அருட்பெரும் சோதியான அரங்கமகா ஞானியர் யானும் யானுமே குரோதி நங்கை திங்கள் உபயவாரமான குருவார அருளாசி ஞான உலகம் அமைய உரைப்பேன். நன்னெறி புகட்டி தருமம் காக்கின்ற காக்கின்ற அரங்கன் என் பிரணவ குடிலை கலியுக கைலாய சபையாக எண்ணி ஆக்கமுடன் உலகோர் வந்து சேவிக்க அறியாமை வரம் அடைவது உறுதி. உறுதிபட சோதி வடிவில் என்னோடு உயர் ஞானிகள் பலரும் கலந்து ஆறுமுகனாரும் சுடராக இணைந்து அருள ஆற்றலுடன் அனுதினம் குடிலில் நடக்கும் நடக்கும் குரு பூஜையாம் சோதி வழிபாட்டில் நம்பகமுடன் மக்களெல்லாம் கலந்து வர தடையின்றி தொடர்ந்து வந்து சேவிக்க தானவர்கள் வேண்டல் யாவும் பலிதமாகும். ஆகவே வேண்டி வரும் சிறுவர்கட்கு அகசுத்தியுடன்.
ஞானம் மிகுந்து மகிழவே மனனம் கல்வி கேள்வியிலும் மதிக்கவே சிறந்து விளங்குவர் விளங்கிடவே என் தட தவநூல் தீட்சை வினை நீக்கி விருப்ப வாகையை களங்கமர தந்து எதிர்காலத்தில் கண்டுரைப்பேன் நிலைப்பணி அடைய அருளும் அருளவே அரங்கனின் தருமத்தின் அருளமுது உண்டு அரங்கனின் தருமத்தின் அருளமுது உண்டு வருவதுடன் பொருளுதவி தரும வழி செய்து புண்ணிய பலமும் கூட்டிக் கொள்ள கொள்ளவே தீவினை பற்றாதபடி குறைவிலா நன்னடத்தை கூடி அல்லல் தரும் சேர்மானம் அணுகா ஆபத்து கண்டமிலா பாதுகாப்பு மிக்க மிக்க நல் ஞான செய்களாக மேலவர்கள் போற்றும் ஞானவான்களாக ஆக்கமுடன் இளம் சிறார்கள் அனைவரும் என் ஆசிபட தேறி தேறியே வருகின்ற காலமதை தேசிகனின் அவதார நோக்கம் வழி மாறுதல் செய்து இனிதே மண்ணுலகை ஞானலோகம் ஆக்குவர். அரங்கமகானின் குருவார அருளாசி ஒன்றே சுபம். ஒவ்வொரு கணமும் நமக்காகவே திரு அவதாரம் கொண்டு நம்மையெல்லாம் நல்வழிப்படுத்தி வருகின்ற காலங்களில் இளம் சிறார்களுக்கும் அவர்களுடைய எதிர்காலம் குறித்த ஒரு நல்ல வழிகாட்டுதலையும் அருளி அவர்களுடன் இருந்து அவர்களை காப்பதோடு மட்டுமன்றி குருவின் அவதார நோக்கமான ஞான உலகம் அமைய அவர்களெல்லாம் கலந்து கொண்டாற்றும் நல் வாய்ப்பையும் அருளித் தருவார்கள் என்பதையெல்லாம் நமக்கு குருவான அருளாசி அறிவுரையாக வழங்கிய குருநாதரின் பொன் திருவடியை பணிந்து வேண்டுவோம். வாழ்கவே வாழ்க நந்தி திருவடி, வாழ்கவே வாழ்க மலமறுத்தான் பதம், வாழ்கவே வாழ்க மெய்ஞானத்தவன் தாள், வாழ்கவே வாழ்க மலமிலான் பாதமே. சிவாய ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க. சிவாய ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
உமாய ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க. குருவே சரணம், குருவே துணை. சத்தியமே அகத்தியம், அகத்தியமே ஜெயம். முருகா.
கோடி ரூபா வியாபாரம் தேவையில்லைங்கிறான். ஏய், போய் அதுக்கே போக போன பழனி எங்க வீட்டில் ஒரு குட்டி தான் கிடையாது. சொல்றா சொல்றா அக்கௌண்ட்டை வந்து விளைஞ்சு விட்ட குட்டியில ஒரு குட்டி கிடையாது.
அருமையாக கொடுத்து போல ஐயா.
ஏய், சண்முகநாதா.
இங்க இருக்கேன் பாரு, வா. இங்கே விளையாடுறியா?